ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டேவோட minivlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பொண்ணு காலையிலே வந்து கராத்தே கிளாஸ் இருந்தது. கொஞ்சம் லேட்டாக போயிட்டு அப்படிங்கிறதுனால கிரவுண்டை சுற்ற விட்டுட்டாங்க அப்படின்னு அப்படி அதை முடிச்சுட்டு வந்தோடனே இந்த பைப்புக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்தா அப்படி. எங்கள் பாப்பா கொஞ்சம் டேலண்ட் தான், பெயிண்ட் அடிக்கிற வேலையெல்லாம் நல்லாவே பாப்பா அப்படி. என் ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. சரி பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு பிரியாணிக்கு கொஞ்சம் கிரேவிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னா, அது போக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒயிட் ரைஸும் ரசமும் வச்சுக்கலாம் மத்தியானத்துக்கு அப்படின்ட்டு. இப்போ மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி, அதுக்கப்புறமேலு வந்து கொஞ்சம் கிரேவி, அதுக்கப்புறம் முட்டை இது மாதிரி தொக்கு மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் வந்து மார்னிங்க்கு வந்து செஞ்சு. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய சோறு 2 டம்ளர் குடிச்சிட்டு மீதி இன்னும் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. மத்தியானத்துக்கு மட்டும் ஒயிட் ரைஸும் ரசமும் கொஞ்சம் வைக்கணும். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு செட் சுடிதாரும் ப்ளவுஸும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.